வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு மல்மல் காட்டன் saree பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, புதுசா பார்க்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதுல நிறைய saree புதுசா வந்திருக்கும், நிறைய saree பழைய சாரியே இருக்கும். நீங்க பார்த்துருக்கக்கூடிய டிசைனும் இருக்கும், பார்க்காத டிசைனும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரு இல்ல பிடிச்ச டிசைன் வந்து மிஸ் ஆகாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆயிரும். இந்த க- மல்மல் காட்டன் saree பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் saree தான். இதுல எந்த மிக்சிங்குமே கிடையாது, எதுவுமே எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணல. வெறும் காட்டன்ல பண்ணுன saree தான் இது. இது ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் நல்ல ஒரு அழகாகவும் இருக்கும். இந்த சாரியில பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் நிறைய கலர் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த சாரியை நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரே சாரியை திரும்ப திரும்ப கட்டின மாதிரி தெரியாது. ஒரு ஒரு நாளைக்கும் ஒவ்வொரு சாரி கட்டின மாதிரி இருக்கும். இதோட ரேட் வந்து நான் அப்ப நான் ஒரு டெய் எல்லா சாரியும் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கொஸ்டின் வரும். உங்களை எல்லா சாரியும் வாங்க சொல்லலை, இதோட ரேட் வந்து கம்மி. உங்களுக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்ல இந்த சாரி வந்துடும். ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித் பிளவுஸோட ஒரு சி ஒரு சாரி கிடைக்கும் போது யாராச்சும் வேணும்னு சொல்லு வேண்டாம்னு சொல்லுவாங்களா? யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே வாங்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்ப எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி டிசைன் அதுல இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி, வயசானவங்களுக்கு பிடிக்கிற மாதிரியான டிசைன் கூட இதுல கண்டிப்பா இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஸ்கின் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்கன்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இதுல நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. ஒவ்வொரு கலரையும் ஒவ்வொரு டிசைனையும் நீங்க தனித்தனியா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லா சாரியும் ரொம்ப அழகா இருக்கும். இந்த இதுல கொடுத்திருக்கக்கூடிய அந்த பிரிண்ட்டுக்கு பேர் வந்து பக்ரு பிரிண்ட்னு சொல்லுவாங்க. அந்த பக்ரு எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல ஒரு சிட்டி தான் பக்ரு. அந்த ஊர்ல பண்ற சாரி தான் இது. அங்க உள்ள பிரிண்டிங், அங்க உள்ள பிரிண்டிங் வந்து பக்ரு பிரிண்டிங் சொல்லுவாங்க. ஏன்னா அங்க நேச்சுரல் கலர் டைல இருந்து நேச்சுரலா கலர் எடுத்து அதை டையா மாத்தி கலர் பண்றாங்க. அதனால இந்த இதுல உள்ள இந்த சாரியில உள்ள எந்த கலரும் போகவும் செய்யாது, ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் ஆகவும் செய்யாது. ரெண்டுமே தனித்தனியா இருக்கும். எத்தனை கலர் இருந்தாலும் அத்தனை கலர் தனித்தனியா இருக்கும். அதுதான் அந்த ஹேண்ட் பிரிண்டோட மகிமை. ஆல்ரெடி நம்ம அந்த இது சாரி எப்படி பண்றாங்கிறதுக்கான ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதுல அதுல வந்து எப்படி ஒர்க் நடக்குங்கிறத காட்டியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு கூட நீங்க வாங்கிக்கலாம்.
இந்த காட்டன் சாரியில வந்து ரொம்பவே வந்து அழகான எனக்கு நிறைய கஸ்டமர் இருக்கக்கூடிய சாரீ இந்த மல்மல் காட்டன் சாரீ தான். ஏன்னா கம்மி ப்ரைஸ்ல ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான அதுவும் கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ கிடைக்கும் போது யாராச்சும் வேண்டாம்னு சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. அதனால நீங்க பயப்படாம இந்த சாரீ வாங்கிக்கலாம். உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியான colours, vibrant colour, dark colour, light colour எல்லா கலருமே இந்த சாரியில கிடைக்கும். இந்த மல்மல் காட்டன் சாரிக்கு மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஃப்ரீ தான். இதுக்கு நம்ம ஸ்பெஷல் கேர் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண தேவையில்லை. நீங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு நல்ல ஒரு காத்தடிக்கிற நனலாட்டு ஒரு இடத்துல போட்டு வச்சுட்டீங்கன்னா போதும். காலையில துவைச்சு போட்டீங்கன்னா ஒரு மூணுல இருந்து நாலு மணி நேரத்துல அது ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்க எடுத்துக்கலாம். மற்றபடி இதுக்கெல்லாம் ஸ்டார்ச் போட்டு தான் யூஸ் பண்ணணுமானா கண்டிப்பா கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு ஸ்டிப்பா கட்டிட்டு போடணும் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்க தாராளமா ஸ்டார்ச் போட்டுக்கலாம். அதுவும் கம்மியா போட்டாலே போதும். இது நல்லா மொட மொடன்னு ஆயிரும். ஆஹ் இப்ப குண்டா இருக்கிறவங்களுக்கு வந்து பிளவுஸ் பீஸ் வந்து பத்தாம இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கடையில இருந்து வெளியில இருந்து வாங்கிக்கிட்டு ஸ்டிச் பண்ணி வச்சுக்கணும். எப்பவுமே ஒரு சாரீ நம்ம வேர் பண்ணும்போது அந்த சாரீக்கு மேட்சிங் ஆகிற மாதிரி இல்லை கான்ட்ராஸ்ட் கலர்லயே பிளவுஸ் கட்டும்போது தான் அது ரொம்பவே அழகா இருக்கும். இந்த சாரீக்கு அந்த சாரியோட வித் ரன்னிங் பிளவுஸே கொடுத்துடுறாங்க. நீங்க அந்த போட்டோல பாக்குற வேர் பண்ணியிருக்க பிளவுஸ் என்ன கலரோ அதே கலர்ல உங்களுக்கு அந்த சாரீ கூட பிளவுஸும் வந்துடும். நீங்க இது வரைக்கும் மல்மல் காட்டன் சாரீ வாங்கி யூஸ் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாரீ வாங்கி நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க சுத்தி இருக்கவங்களுக்கும் இந்த சாரீ ரொம்பவே பிடிக்கும். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த சாரியை பத்தி சொல்லலாம். அதனால இது மெயின்டைன் ரொம்ப ஈஸி. அவ்வளோ சீக்கிரத்துல பழசாகாது, புதுசாவே தான் இருக்கும். நீங்க வெயில்ல காய போடாம இருந்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இது புதுசா கலர் சேஞ்சே ஆகாம இருக்கும். நீங்க டைரக்டா சன்லைட்ல போட்டு போட்டு எடுத்தீங்கன்னா இதோட கலர் ஃபேட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன்னு நீங்க உடனுக்குடன் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியா ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நம்ம மல்மல் காட்டன்ல எவ்வளவோ சாரி பார்த்துருப்போம். ஆனா இந்த கலெக்ஷன்ல உள்ள சாரியில நிறைய சாரி புதுசா வந்திருக்குது. ரொம்ப அழகாவும் இருக்குது பார்க்கறதுக்கு. ஒன்னொன்னு ஒவ்வொரு மாதிரி இருக்கு. தாராளமா அந்த சாரி வாங்கி கட்டிக்க முடியும் எல்லாருமே. உங்களுக்கு இந்த சாரி வேணும்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டு நம்மக்கிட்ட இந்த சாரீ எல்லாம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும். இந்த சாரீ நீங்கள் இது வரைக்கும் வாங்காமல் இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இது நிறைய நாள் வரணும்னா நான் சொன்ன மாதிரியான டிப்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. வெயில்ல காய வைக்காதீங்க, நனல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்பந்தான் சாரீ ரொம்ப நாளைக்கு ஃபேட் ஆகாம இருக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதே ஃபாலோ பண்ணுங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த சாரீ மட்டும் இல்லை, இன்னுமே நிறைய சாரிகள் இருக்கு வேற வேற டிசைன்ல. அதை பார்க்கலாம், அதை ஒவ்வொரு வீடியோவா பார்த்துட்டு வரலாம். அதே மாதிரி நம்ம வந்து செட்டிநாடு காட்டன், காஞ்சி காட்டன், காதி காட்டன் இது எல்லாமே பண்றோம். இதுலயும் ஏதாவது சாரீ வாங்கணும் அப்படின்னா இதே டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியே இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல்ல நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ் எல்லாமே சாரீ பத்தினதா தான் இருக்கும். அதை நீங்க உங்களுக்கு எப்போ பார்க்கணுமோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுல இருக்க சாரீ வேணும் அப்படின்னா அவைலபிளா செக் பண்ணிட்டு நாங்க சொல்லுவோம். அதுக்கப்புறம் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நிறைய சாரி பார்த்தாச்சு, நிறைய நிறைய பார்த்தாச்சு, நிறைய நானும் போட்டுட்டே தான் இருக்கேன். நீங்க கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இது வரைக்கும் ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்திருக்குன்னா அதுக்கு நீங்க எல்லாருமே ஒரு முக்கியமான காரணம். நீங்க இல்லைன்னா இதெல்லாம் சாத்தியப்படாது. நீங்க எல்லாரும் கொடுக்கக்கூடிய இந்த சப்போர்ட்டால தான் என்னோட வீடியோஸ் அடுத்தடுத்து நான் போட்டுட்டே வரேன். அதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல போயிட்டு ஒரு சின்னதா நல்லா இருக்கா இல்லையா, வீடியோ எப்படி இருக்கு, அதை நான் என்ன பண்ணணுங்கிறதுக்கான ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட கமெண்டை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.